ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இன்று 7-8-2025 இன்று சென்னையை சேர்ந்த அவரஞ்சி அம்மாள் பேத்தி ரோசிகா பிறந்த நாளை முன்னிட்டு இன்று அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் அவர் குடும்பத்தில் உள்ளவர் சூராமணி, சந்திரலேகா, மேசிதா குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர்கள் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குரிய சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். யஜமானசிய சக குடும்ப சக பரிவாரசிய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசிகிருதி பிராப்தம் சர்வஷ்ட நிவாரண பூர்வ சகலோக மனகார்பஸ்தியத்தே வியாபாரஸ்தானே பகுத்தலாகும் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுரு சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கே சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
சடையாயேனுமால் சரணியேனுமால் விடையாயேனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே. சிந்தாயேனுமால் சிவனேயேனுமால் முந்தாயேனுமால் முதல்வாயெனுமால் கொன்றார் குவளை குலவும் மருகல் என் தாய் தகுமோ இவள் ஏசரவே. அறையார் கழலும் அழல் வாயரவும் பிறையார் சடையும் உடையாய் பெரிய மறையார் மருகல் மகிழ்வாயிவளை இறையார் வளை கொண்டு எழில் வல்வினையே. ஒலி நீர் சடையில் சுரந்தாயுலகம் பலி நீ தீரிவாய் பழியில் புகழாய் மலிநீர் மருகல் மகிழ்வாயிவளை மெலி நீர் மையள் ஆக்கவும் வேண்டினையே.
சிற்றம்பலமே சிவனேஷா சிவகுருவாகிய லிங்கேஷா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேஷா. சிற்றம்பலமே சிவனேஷா சிவகுருவாகிய லிங்கேஷா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேஷா.
துணி நீல வண்ணம் முகில் தோன்றியன்ன மணி நீல கண்டம் உடையாய் மருகல் கனி நீல வண்டார் குழலாள் இவள் தன் அணி நீல உன் கண் அயர்வு ஆக்கினையே. பலரும் பரவ படுவாய் சடைமேல் மலரும் பிறை ஒன்று உடையாய் மருகல் புலரும் தனையும் துயிலாள் புடை போந்து அலரும் படுமோ அடியாளிவளே. வழுவாள் பெருமான் கழல் வாழ்க எனா எழுவாள் நினைவாள் இரவும் பகலும் மழுவாளுடையாய் மருகல் பெருமான் தொழுவாள் இவளை துயராக்கினையே. இலங்கைக்கு இறைவன் விலங்கல் எடுப்ப துலங்க அவ்விரல் ஊன்றலும் தோன்றலனாய் வலங்கொள் மதில் சூழ் மருகல் பெருமான் அலங்கல் இவளை அலராக்கினையே.
சிற்றம்பலமே சிவனேஷா சிவகுருவாகிய லிங்கேஷா தில்லை அம்பல நடராஜா திருவருள் புரிவாய் சர்வேஷா. சிற்றம்பலமே சிவனேஷா.